இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்தின் மிக முக்கியமான அதிகாரியை கைது செய்த ஹமாஸ் தரப்பினர். இதனால் அதிர்ச்சியடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் நெட்டன்யாகுவும். இன்னும் இது போன்று பல ஆச்சரியங்களை ஹமாஸ் தரப்பினர் மறைத்து வைத்துள்ளார்களா? யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளும் எகிப்தை ஓரங்கற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும். பலஸ்தீனிய மக்களுடைய ஆதரவையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தக்கூடிய சம்பவம். ஜபலியா மற்றும் ரஃபா பிரதேச புதைக்குழிகளில் அடுக்கப்படும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். நிலத்திருடர்களின் பேய் வீடுகளை தரைமட்டமாக்கும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். யமன் ஹவுதி இராணுவ தலைமைகளை குறிவைக்கும் அமெரிக்காவும் பிரித்தானியாவும். அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஒன்றிணைந்து யெமன் மீது தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. கடந்த 8 மாதத்தில் மாத்திரம் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் யெமன் பிரதேசங்களில் 500க்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். யெமன் ஹவுதி ராணுவத்தின் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை களஞ்சிய சாலைகளையும் ட்ரோன் களஞ்சிய சாலைகளையும் ஏனைய ஆயுத களஞ்சிய சாலைகளையும் இலக்கு வைத்து அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இந்த வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டிருந்தார்கள். இதற்கமைவாக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் யெமனினுடைய பல புள்ளிகளை இலக்கு வைத்து உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்த போதிலும் யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஆயுத களஞ்சிய சாலைகளுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை. ஏனென்றால் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் அவர்களுடைய ஆயுத களஞ்சிய சாலைகளை பாதுகாப்பான மலை பிரதேசங்களுக்குள் வைத்துள்ளார்கள். மேலும் இந்த ஆயுத களஞ்சிய சாலைகளை முழுமையாக பாதுகாப்பதற்காக யெமன் ஹவுதி ராணுவத்தினர் அவற்றினை தொடர்ச்சியாக இடம் மாற்றம் செய்து வருகின்றார்கள் என்றும் தகவல்கள் வெளியாக இருந்தன. எனவே யெமனினுடைய ஆயுத களஞ்சிய சாலைகளையும் மிக முக்கியமான தளங்களையும் கண்டுபிடிப்பதற்காக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் பல்வேறுபட்ட உளவு பிரிவுகளையும் யெமனில் களமிறக்கியிருந்தார்கள். இருப்பினும் அந்த உளவு பிரிவுகளையும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் முழுமையாக கண்டுபிடித்து அவர்களுடைய திட்டங்களையும் முறியடித்து விட்டார்கள். இவை தொடர்பாக முன்னைய காணொலிகளில் நான் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். செங்கடல் பிரதேசத்தில் யெமன் ஹவுதி ராணுவத்தை கட்டுப்படுத்துவதற்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான கப்பல்களை பாதுகாப்பதற்காகவுமே அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இந்த வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இருப்பினும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்த தாக்குதல்களை நிறுத்தவில்லை. அதே நேரம் அமெரிக்காவினுடைய பிரித்தானியாவினுடைய ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினுடைய அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிவடைந்துள்ளன. இதனால் தற்போது அமெரிக்கா யெமன் தலைமைகளையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்துள்ளது. இதன் முதல் கட்டமாக யெமனினுடைய முன்னாள் ஜனாதிபதி அலி அப்துல்லா அவர்களுடைய வீட்டை இலக்கு வைத்தும் முன்னாள் துணை ஜனாதிபதி அலி மொஹ்சைன் அவருடைய வீட்டை இலக்கு வைத்தும் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஒன்றிணைந்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இருப்பினும் தாக்குதல் நடைபெறக்கூடிய சந்தர்ப்பத்தில் குறித்த வீடுகளில் யாருமே இருக்கவில்லை. எனவே இந்த தாக்குதலிலிருந்து அமெரிக்காவும் பிரித்தானியாவும் யெமன் தலைமைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த தாக்குதல்களை தொடர்ந்து யெமன் தலைமைகள் அவர்களுடைய பாதுகாப்பினையும் பலப்படுத்தியுள்ளார்கள். இதற்கமைவாக யெமன் ஹவுதி ராணுவத்தின் புரட்சி தலைவர் சயீத் அப்துல் மலிக் அவர்கள் விசேட உரையொன்றையும் முன்வைத்துள்ளார். அவருடைய உரையின் சுருக்கத்தினை மாத்திரம் இங்கு குறிப்பிடுகின்றேன். ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மற்றும் பெண்களை கொலை செய்வது, பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்துவது, சொத்துக்களை சிதைப்பது, வீடுகளை தரைமட்டமாக்குவது, கட்டிடங்களை அழிப்பது, வைத்தியசாலைகளை தரைமட்டமாக்குவது, வைத்தியர்களை கைது செய்வது, நோயாளிகளை உயிருடன் புதைப்பது, ஊனமுற்றவர்களை நசுக்குவது என்பன ஜோ பைடனின் பார்வையில் குற்றங்கள் அல்ல. இவை அனைத்தும் ஜோ பைடனின் பார்வையில் இனப்படுகொலைகள் அல்ல. gaza வில் நடைபெற்றிருப்பது இனப்படுகொலைகள் அல்ல என்று ஜோ பைடன் குறிப்பிட்டிருப்பதில் எந்தவிதமான ஆச்சரியமும் இல்லை. வரலாற்று நெடுகிலும் அமெரிக்கர்கள் குற்றத்தின் எஜமான்களாகவே இருக்கின்றார்கள் மற்றும் அவர்கள் இனப்படுகொலைகளின் முன் உதாரணங்களையும் கொண்டுள்ளார்கள். உலகிலே நடைபெற்றிருக்கக்கூடிய அதிகளவான இனப்படுகொலைகளுக்கு பின்னால் அமெரிக்க தலைமைகளே இருக்கின்றார்கள். அமெரிக்க தலைமை இனப்படுகொலைகளின் தலைமையாகவே இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் பூனைகள் மற்றும் பிற விலங்குகளின் உரிமைகளை பற்றி பேசுகின்றார்கள். அதே நேரம் மனித குலத்திற்கு எதிரான ஜியோனிஸ் இனப்படுகொலைகளை குற்றங்களை ஆதரிக்கின்றார்கள். மிருகங்களுடைய உரிமைகளுக்காக குரல் எழுப்பக்கூடிய இவர்கள் மனித குலத்திற்கு எதிராக நடைபெறக்கூடிய இனப்படுகொலைகளுக்கு வாய்மூடி இருப்பது இவர்களுடைய போலியான ஜனநாயக முகத்தினை வெளிப்படுத்தியுள்ளது. அத்தோடு அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் gaza வில் உள்ள சகோதர பலஸ்தீனிய போராளிகளை வெளிப்படையாகவும் நேரடியாகவும் ஆதரித்திருக்க வேண்டும். இதன் மூலம் அடுத்த கட்ட நகர்வுகளையும் மேற்கொண்டிருக்க வேண்டும். மேலும் gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் மிகுந்த உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் போராடி வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் gaza வில் அடைந்து கொள்ள முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தோல்வியின் பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அத்தோடு நாங்கள் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் எங்களுடைய தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் வெற்றிகரமாக தொடர்கின்றோம். இந்த வாரத்தில் மாத்திரம் 15 ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் பயன்படுத்தி 8க்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றோம். அத்தோடு இந்த வாரம் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த ஒரு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்தும் ஒரு இராணுவ நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருந்தோம். மேலும் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிக்கு சொந்தமான கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தோம். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் மிக முக்கியமான உளவு விமானமான MQ-9 என்கின்ற 2 ட்ரோன்களையும் நாங்கள் சுட்டு வீழ்த்தியுள்ளோம். அத்தோடு அமெரிக்கர்களும் பிரித்தானியர்களும் எங்களுடைய நான்காவது கட்ட தாக்குதலை தடுப்பதற்காக மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் செங்கடல் பிரதேசத்திலும் அவர்கள் உச்சக்கட்ட வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருப்பினும் அவர்கள் அந்த திட்டங்களில் தோல்வி அடைவார்கள். அத்தோடு எங்களுடைய மக்கள் பலஸ்தீனத்தை நோக்கி தரைவழி தாக்குதல்களையே விரும்புகின்றார்கள். யமனிலிருந்து பலஸ்தீனை நோக்கி தரைவழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று எங்களுடைய மக்கள் விரும்புகின்றார்கள். தற்போது வரை 3,27,105 வீரர்கள் பயிற்சிகளை பெற்று தயாராக இருக்கின்றார்கள். யமனிலிருந்து தரை வழியாக நகர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை சிதைப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய மக்களின் எதிர்பார்ப்பின் ஒரு பகுதியை மாத்திரமே நிறைவேற்றியுள்ளோம். இனி வரக்கூடிய காலங்களில் எங்களுடைய மக்களின் ஏனைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்து வருகின்றோம். எனவே gaza வில் அமைதி ஏற்படுத்தப்படும் வரை செங்கடல் பிரதேசம் அமைதி அடையாது என்றும் சயீத் அப்துல் மலிக் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்தோடு இன்று அதிகாலை யமன் ஹவுதி ராணுவத்தினர் சோமாலியாவின் தென்கிழக்கு பிரதேசமான இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலே ஒரு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான குறித்த கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்தே தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
மேலும் குறித்த தாக்குதலுக்குள்ளான கப்பல் தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதலின் விளைவாக மெச்சூலா பிரதேசத்திலும் ஷுட்லா பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு சொந்தமான ஒட்டுமொத்த கண்காணிப்பு உபகரணங்களும் முழுமையாக சிதைக்கப்பட்டு விட்டதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கான் ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் எல்லையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு சொந்தமான 80% கண்காணிப்பு உபகரணங்கள் அனைத்தும் முழுமையாக சிதைக்கப்பட்டு விட்டதாகவும் இதனால் 4 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான நட்டம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஏற்பட்டிருப்பதாகவும் குறித்த ஊடகமானது செய்திகளில் சுட்டிக்காட்டியுள்ளது. அடுத்த ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கடந்த மாதம் நிறுவப்பட்ட 98வது படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்தும் 769வது படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் ஃபலாக் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த தலைமையகங்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தளங்கள் தரைமட்டமாக்கப்பட்டு தீப்பற்றி எரிந்துள்ளன. மேலும் குறித்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் அழிக்கப்பட்டு படுகாயமடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து தெற்கு லெபனான் பிரதேசத்திலே பொதுமக்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கிரியட் ஷமோனா, மெச்சூலா ஆகிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட 25க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலினால் நிலத்திருடர்களின் பல பேய் வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஷுட்லா வனப்பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதலையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த வனப்பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வெடித்து சிதறி அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் முழுமையாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இவை தொடர்பான காணொலிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டுள்ளார்கள். அவற்றையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிடுகின்றேன். அடுத்து இன்று காலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேல்கலிலே பிரதேசத்தையும் மேற்கு கலிலே பிரதேசத்தையும் இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஹைஃபா துறைமுகத்தினை இலக்கு வைத்து ஒரு ட்ரோன் தாக்குதலையும் ஒரு குரூஸ் ஏவுகணை தாக்குதலையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் கோலான் குன்று பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ரஃபாவின் அல்சலாம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடொன்றில் இவ்வாறு எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டினுடைய உரிமையாளர் இவ்வாறு எழுதி வைத்துவிட்டு குறித்த பிரதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்து சென்றுள்ளார். போராளிகளே, இந்த வீடு தற்போது உங்களுடைய வீடாகும், உங்களுடைய கட்டளைக்குட்பட்ட வீடாகும். நான் உங்களுக்கு கொஞ்சம் உணவினையும் விட்டுச் செல்கின்றேன். எங்களுடைய ஹீரோக்களான நீங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். எங்களுடைய போராளிகளான நீங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் மரணம் உங்களுடையது. அவர்களுக்கு பரிசாக மரணத்தை வழங்குங்கள். மேலும் உங்களுக்கான மறைவான இடம் வீட்டினுடைய ஒரு மூலையில் உள்ளது. தற்போது இந்த வீட்டிலிருந்து நாங்கள் இடம் பெயர்ந்து விட்டோம். ஆனால் நாங்கள் மீண்டும் வருவோம். நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மீண்டும் கட்டியெழுப்புவோம் என குறித்த வாசகத்தில் எழுதிவிட்டு சென்றுள்ளார்கள். உண்மையிலேயே இந்த சம்பவமானது பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையையும் பலஸ்தீனிய போராளிகளுக்கான அவர்களுடைய ஆதரவையும் வெளிப்படுத்துகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் வீடுகளையும் கட்டிடங்களையும் தரைமட்டமாக்கினாலும் பலஸ்தீனிய மக்களின் நம்பிக்கையினை தரைமட்டமாக்க முடியவில்லை என்பதனையும் எங்களுக்கு இந்த சம்பவத்திலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு பலஸ்தீனிய மக்களின் ஆதரவோடு பலஸ்தீனிய போராளிகள் ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக அழித்து வருகின்றார்கள்.
ரஃபாயினுடைய புதை குழிகளுக்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை புதைத்து வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் தாங்கி வாகனங்களை கொத்து கொத்தாக அழித்து வருகின்றார்கள். தற்போது குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் அல் சலாம் பகுதியில் இருக்கக்கூடிய பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் நிலை கொண்டுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்களை பலஸ்தீனிய போராளிகள் வேட்டையாடி வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் ஜனீனா பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய ஒமர் அல் காசிம் படையினர் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். ஆரம்பத்தில் குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தினை நசல் வெடிகுண்டை பயன்படுத்தி வெடிக்கச் செய்துள்ளார்கள். பிறகு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்திலே வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொறியியல் துறை படையினர் வருகை தந்துள்ளார்கள். இதன்போது அவர்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் அவர்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஒமர் அல் காசிம் படையினர் பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை பொறி வைத்து தாக்கியுள்ளார்கள். நசல் வெடிகுண்டை பயன்படுத்திய மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் இந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் அதனோடு இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல்குதுஸ் படையினரும் அல்கசாம் படையினரும் ஒன்றிணைந்து சலாதீன் நுழைவாயில் பிரதேசத்தில் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக முன்னோக்கி சென்று கொண்டிருந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்து அல்கசாம் படையினரும் அல்குதுஸ் படையினரும் யாசின் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்துடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அடுத்து சலாதீன் நுழைவாயிலுக்கு அருகாமையில் அதிரடியாக களமிறங்கிய சலாதீன் படையினர் தரமான துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் தெருச்சண்டைகளையும் இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்திலே பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து இன்று மாலை ரஃபாயினுடைய தாபத்ஜாரி பிரதேசத்தினூடாக நுழைந்த மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அல்கசாம் படையினர் சுற்றி வளைத்து கெரில்லா தாக்குதலை பயன்படுத்தி கொத்து கொத்தாக தட்டி தூக்கியுள்ளார்கள். யாசின் ஏவுகணை மூலமாகவும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக அளித்துள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் குழுக்களை பொறி வைத்து தாக்கியுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே சுரங்கவழி பாதை நுழைவாயிலில் வைக்கப்பட்ட பொறியில் இவர்கள் சிக்கி வெடித்து சிதறியுள்ளார்கள். அத்தோடு மேலும் குறித்த பிரதேசத்தில் அல் அக்ஸா படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அவர்களை சுற்றி வளைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்கள் நிரம்பி வழிகின்றன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய உடல்களை ஜபலியாவின் புதை குழிகளில் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியாக புதைத்து வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் பெய்டனூன் பிரதேசத்திலே ஒரு தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தின் வீதியிலே இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதையின் நுழைவாயிலில் ஒரு தரமான பொறி ஒன்றை வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த பொறியிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கட்டிடத்திலும் ஒரு தரமான பொறியை வைத்துள்ளார்கள். பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அந்த பிரதேசத்தை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகள் குறித்த பகுதியை அடைந்ததும் சுரங்க வழி பாதையிலே வைக்கப்பட்டிருந்த பொறியும் கட்டிடத்திலே வைக்கப்பட்டிருந்த பொறியும் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியுள்ளன. இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த இஸ்ரேலிய சிப்பாய் விசேட படைக்குழு கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளது.
இவ்வாறு பைட் ஹனூன் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயினுடைய விசேட படைக்குழு ஒன்று கொத்து கொத்தாக அளிக்கப்படக்கூடிய காணொலிகளையும் ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டுள்ளார்கள். அந்த காணொலியையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அடுத்து பைட் ஹனூன் பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல் கசாம் படையினர் ஜபலியாவின் அல் அஜர்மா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் இதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேசமான கசாப் சந்தியிலும் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் ஆயிஷா மசூதி அருகாமையில் நிலை கொண்டிருந்த ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அல் குதுஸ் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இயந்திர துப்பாக்கிச் சூடு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ஜபலியா நுழைவாயிலுக்கு அருகாமையில் அல் கசாம் படையினர் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பல மணி நேர இயந்திர துப்பாக்கிச் சூடு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் போது பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பூஜ்ய தூரத்தில் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாகவும் குறித்த பிரதேசத்தில் ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அளித்துள்ளார்கள். அத்தோடு குறித்த பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினரும் ஷபாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் 18 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று ஒரு ட்ரூப்ஸ் கேரியர் வண்டியும் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் 50க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் 35க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமும் ஒப்புக்கொண்டுள்ளது. அடிமேல் அடிவாங்கி கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டு முன்னேற முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு புறம் நெட்டன்யாஹு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கு அனுமதி அளித்துள்ளார். 2 வாரங்களுக்கு முன்பு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஓரம் தள்ளிவிட்டு ரஃபா பிரதேசத்தின் மீதும் வடக்கு gaza மீதும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து வெற்றி இலக்குகளை அடையப்போவதாக மாயைகளை வெளியிட்ட நெட்டன்யாஹு தற்போது மீண்டும் வாய்மூடி மௌனமாக அதே நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார். ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்ததும் பலஸ்தீனிய போராளிகள் சரணடைந்து விடுவார்கள் என்று நெட்டன்யாஹு எண்ணி இருந்தாரோ தெரியவில்லை. அதே நேரம் நெட்டன்யாஹு எதிர்பார்க்காத விதத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய ஒட்டுமொத்த தாக்குதல் திட்டங்களையும் மாற்றி நெட்டன்யாஹுவுக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்திற்கும் தகுந்த பதிலடிகளை வழங்கியிருந்தார்கள். 2 வாரங்களுக்கு முன்பு கம்பீரமான போலியான தோற்றத்தினை வெளிப்படுத்திய நெட்டன்யாஹு தற்போது மீண்டும் அவருடைய உண்மையான தோற்றத்தினை வெளிப்படுத்துவதற்கு ஆரம்பித்து விட்டார். இதனால் தான் மீண்டும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கு நெட்டன்யாஹு அனுமதி அளித்துள்ளார். மேலும் நெட்டன்யாஹுவின் அனுமதிக்கு அமைவாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவையும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளது. இவை தொடர்பாக நான் நேற்றைய காணொலியிலும் குறிப்பிட்டிருந்தேன். அதே நேரம் தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஆரம்பித்திருக்கக்கூடிய குறித்த பேச்சுவார்த்தைகளில் எகிப்திய தரப்பினரை ஓரங்கட்டிவிட்டு கத்தாரை மாத்திரம் மத்தியஸ்தராக பயன்படுத்துவதற்கு முயற்சிகளை செய்து வருகின்றது. மேலும் இந்த தகவலை அல் ஜசீரா ஊடகமே வெளியிட்டுள்ளது. அதாவது ரஃபா எல்லை பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைப்பற்றி இருப்பதனால், எகிப்திய எல்லை பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைப்பற்றி இருப்பதனால் தற்போதைய பேச்சுவார்த்தைகளின் போது எகிப்திய தரப்பினர் சரியான முறையில் மத்தியஸ்தம் வகிக்க மாட்டார்கள் என்கின்ற காரணத்தினால் தான் கத்தாரை மாத்திரம் மத்தியஸ்தமாக பயன்படுத்தி பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கு ஆரம்பித்திருப்பதாகவும் அல் ஜசீரா ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. எனவே இந்த பேச்சுவார்த்தைகளின் முதல் கட்டமாக CIA உளவு பிரிவினுடைய தலைவரும் மொசாட் உளவு பிரிவினுடைய தலைவரும் பிரான்சிலே சந்தித்து கலந்துரையாடல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் மேற்குலக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன.
அத்தோடு ஹமாஸ் தரப்பினர் தற்போதைய பேச்சுவார்த்தைகளின் போது புதிய நிபந்தனைகளையும் விதிப்பார்கள் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே ஹமாஸ் தரப்பினர் இவை தொடர்பாக குறிப்பிட்டிருந்தார்கள். ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதலுக்கு பிறகு எங்களுடைய நிபந்தனைகளில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் ஏற்படும், நாங்கள் எங்களுடைய நிபந்தனைகளை இறுக்கமாக்கி விடுவோம் என்றும் ஹமாஸ் தரப்பினர் குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலை மேற்கொண்டிருப்பதனால் இனி வரக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய நிபந்தனைகளையும் அதிகரித்து இறுக்கமானதாகவும் மாற்றி அமைப்பார்கள் என்றும் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து இவ்வாறு நெட்டன்யாகு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு அனுமதி அளித்ததை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவை யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்ததை தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினர் தரமான அதிர்ச்சி அளிக்கும் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எதிர்பார்க்காத, நெட்டன்யாகு எதிர்பார்க்காத, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நில திருடர்களை எதிர்பார்த்திருக்காத ஒரு தரமான செய்தி ஒன்றை ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மிக உயர்ந்த தரவரிசையில் இராணுவ தலைமை அதிகாரி ஹலேவி காணப்படுகின்றார். இவருக்கு அடுத்தபடியாக தரவரிசையில் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேலின் படை தளபதியான மேஜர் ஜெனரல் அசாப் ஹமாமி காணப்படுகின்றார். இவருக்கு அடுத்தபடியாக தரவரிசையில் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் தளபதி காணப்படுகின்றார். அத்தோடு அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலின் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேலின் தளபதி மேஜர் ஜெனரல் அசாப் ஹமாமி கொலை செய்யப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்திருந்தது. இப்படியான நிலைமையில் தான் நேற்றிரவு அல்கசாம் படையினர் இந்த தரமான செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் தெற்கு படைப்பிரிவினுடைய தளபதி மேஜர் ஜெனரல் அசாப் ஹமாமி படுகொலை செய்யப்படவில்லை. அவரை நாங்கள் அக்டோபர் 7ஆம் தேதி பணைய கைதியாக கைது செய்து வைத்திருக்கின்றோம். அக்டோபர் 7ஆம் தேதி எங்களுடைய தாக்குதலின் போது அவர் காயமடைந்திருந்தார். மேலும் நாங்கள் அவருக்கு வைத்தியம் செய்து தற்போது காசாவின் சுரங்கவழி பாதைகளில் இருக்கக்கூடிய சிறைகளில் அவரை பாதுகாப்பாக வைத்திருக்கின்றோம் என்கின்ற செய்தியினை அல்கசாம் படையினர் வெளியிட்டுள்ளார்கள். இந்த செய்தியானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் நெட்டன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நில திருடர்களுக்கும் மிகப்பெரிய பேரிடியாகவே அமைந்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் இரண்டாம் தர வரிசையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரி ஹமாஸ் தரப்பினரிடம் கைது செய்யப்பட்டிருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மிகப்பெரிய தோல்வியை எடுத்து காட்டுகின்றது. எனவே இதற்கு பிறகு நெட்டன்யாகு இவருக்கு மிகப்பெரிய விலையை செலுத்த வேண்டி வரும். உண்மையிலேயே ஹமாஸ் தரப்பினர் தந்திரமாக காய்களை நகர்த்தியுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மிக முக்கியமான உயர் படை தளபதியை கைது செய்து தந்திரமாக காய்களை நகர்த்தியுள்ளார்கள். ஹமாஸ் தரப்பினரின் குறித்த அறிவிப்பானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் நெட்டன்யாகுவுக்கும் பேரதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாகவே அமைந்துள்ளது. அத்தோடு இதே போன்று இன்னும் எத்தனை ஆச்சரியங்களை ஹமாஸ் தரப்பினர் மறைத்து வைத்திருக்கின்றார்களோ தெரியவில்லை. ஹமாஸ் தரப்பினரிடம் 129 இஸ்ரேலிய பணைய கைதிகள் தான் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே அறிவித்துள்ளது. ஒரு பொழுதும் ஹமாஸ் தரப்பினர் 129 பணைய கைதிகள் தான் எங்களிடம் இருக்கின்றார்கள் என்று எந்த விதமான செய்திகளையும் வெளியிட்டிருக்கவில்லை. எனவே நாங்கள் நினைப்பதை விட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நினைப்பதை விட ஹமாஸ் தரப்பினரிடம் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும் என்பதனை எங்களுக்கு இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.